வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், mullaitivuவிலே அதாவது முத்தையன்கட்டு குளத்திலே சடலமாக மீட்கப்பட்ட Tamil இளைஞனும் அதுடன் தொடர்ச்சியாக இன்று ஐந்து இராணுவத்தினர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்று பார்க்க போகின்றோம். அதாவது அந்த இளைஞன் எவ்வாறு மரணித்தார், ஏன் மரணித்தார், என்ன அந்த ஊர் மக்கள் என்ன கூறுகின்றார்கள், அந்த குளத்திலிருந்து எடுக்கப்பட்ட சடலத்தை மீட்கும் பொழுது அங்கே பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் அங்கே சென்றிருந்தார். அங்கு என்ன நடந்தது என்பதை பற்றி தான் நாங்கள் இன்று முழுமையாக பார்க்க போகின்றோம். எமது சேனலுக்கு புதிதாக வந்திருந்தால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நாங்கள் போடுகின்ற அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். mullaitivu மாவட்டத்திலே முத்தையன்கட்டு குளத்திலிருந்து ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். முத்தையன்கட்டு இடதுகரை இராணுவ முகாமானது அது நீர்ப்பாசன திணைக்களத்துக்குரிய காணியிலே அமைந்து அமைந்திருந்தது. அந்த அரச காணியிலே இருந்த இராணுவத்தினர் அந்த இராணுவ முகாமை விட்டு வெளியேறுவது தொடர்பாக நடவடிக்கை ஈடுபட்டிருந்தனர். இதன்போது அங்கிருந்த இராணுவத்தினர் தங்களுடைய தளபாடங்கள், தங்களுடைய பொருட்கள் அனைத்தையுமே அங்கிருந்து அப்புறப்படுத்தி சென்றிருந்தனர். இதன்போது அந்த மக்கள், அதாவது அங்கிருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற அந்த இராணுவ முகாமிற்கு அருகாமையில் உள்ள மக்கள் அங்கிருக்கும் இராணுவத்தினருக்கும் அந்த ஊரில் இருக்கும், அதாவது ஜீவநகர் என்னும் இடத்தில் இருக்கும் ஒரு சில நபர்களுக்கும் இராணுவத்தினருக்கும் ஒரு நல்ல உறவு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது தொழில் ரீதியாக நல்ல உறவு ஏற்பட்டிருந்திருக்கிறது. அங்கிருக்கும் சிப்பாய் ஒருவர் அங்கிருந்து தாங்கள் இராணுவ முகாம் விட்டு வெளியேற போவதை தொடர்ந்து அந்த தகரங்கள் கலட்ட வேண்டும் என்று ஒருவருக்கு ஒரு தொலைபேசி எண்ணிலிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவர் ஒரு நாலு பேர்களை கூட்டிக் கொண்டு அந்த இராணுவ முகாமிற்கு சென்றிருந்தார். அந்த சென்ற இராணுவ முகாமிலே தகரங்கள் கலட்டுவதற்கு வரவழைக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அங்கு அவர்கள் சென்றிருந்தார்கள். அங்கு சென்ற பொழுது அவர்கள் அங்கு தகரங்கள் கலட்டுவதற்கு தான் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கு சென்ற பொழுது அவர்களுக்கும் அங்கிருந்த இராணுவத்திற்கும் இடையே ஒரு வாய்த்தர்க்கம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. வாய்த்தர்க்கத்தை தொடர்ந்து அது என்ன என்னத்துக்காக நடைபெற்றது என்று அது என்னத்துக்காக அந்த வாய்த்தர்க்கம் நடைபெற்றது என்பது குறித்து இன்னும் வெளிவரவில்லை. வாய்த்தர்க்கத்தை தொடர்ந்து அங்கு கைக்கலகலப்பு நடைபெற்றிருந்தது. அதன் போது இங்கிருந்து சென்றவர்கள் இராணுவத்தினர் மீது தாக்குதலை நடாத்தியிருந்தனர். இதன் இதன் அடிப்படையிலே அங்கிருந்த இராணுவத்தினர் மேலதிகமாக இராணுவத்தினர் அங்கு வரவழைக்கப்பட்டு அங்கிருந்தவர்களை தடிகளால் பொழுதுகளால் அடித்து தாக்கியதாக தகவல்கள் அங்கிருந்து வெளிவருகின்றது. அதாவது அங்கிருந்து சென்ற நாலு பேரிலே நாலு பேரும் அவர்களிடமிருந்து அடிவாங்காமல் தப்பிச் செல்வதற்காக அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார்கள். அதிலே மூன்று பேர் வெளியில வந்திருக்கின்றார், தப்பி வீடு வந்திருக்கின்றார்கள். ஒருவர் மாயமாகிய நிலைமையிலே முதல் தகவல்கள் வெளியாகியிருந்தது. அவர்தான் தற்சமயம் முத்தையங்காட்டு குளத்திலே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அந்த தப்பி வந்த மூன்று பேரும் தான் இப்படி இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது தடிகளால் தாக்கப்பட்டோம், இராணுவத்தினரால் வரவழைக்கப்பட்டு அடிக்கப்பட்டோம் என்று சொல்லி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக உயிரிழந்தவரின் சகோதரர் குறிப்பிடுவது என்னன்னு சொன்னால், இவர்கள் தகரம் கட்டுவதற்காக அந்த பழைய இரும்புகள் இருப்பதற்காக அழைக்கப்பட்டுத்தான் இப்படி ஒரு கொலை செய்ததாக அவர்கள் தரப்பில் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். ஆனால் இதுவரையும் என்ன நடந்தது என்பது சம்பந்தமாக இவர்கள் வெளியிலே வந்தவர்கள் கூறும் தகவல் தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கின்றோம். ஆனால் என்ன நடந்தது, எதற்காக தர்க்கம் நடந்தது என்பதற்குரிய காரணங்கள் இதுவரை வெளிவரவில்லை. இதன் அடிப்படையிலே அங்கு மாயமான நபரினை தேடும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டது. அங்கிருந்த அவர்களுடைய உறவினர்கள், அவர்கள் குடும்பத்தினர் பக்கத்தில் இருக்கின்ற அந்த இராணுவ முகாமிலே இருக்கிற மேலதிகாரியினை தொடர்பு கொண்டு அவர்களிடமும் இதன் சம்பவத்தை விளக்கியிருந்தார்கள். அவர்கள் தங்களுக்கு தெரியாது, அப்படி ஒரு சம்பவம் நடைபெறவே இல்லை என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இதைத் தொடர்ந்து அவர்கள் மனித உரிமை போலீஸ் என்று சொல்லி பல இடங்களில் அவர்கள் முறைப்பாடுகளை செய்திருந்தார்கள். அதன் பின்புதான் முத்தையன்கட்டு குளத்திலே, அதாவது குளத்திலே ஒரு சடலம் மிதப்பதாகவும் ஒரு தகவல் வெளிவந்ததை அடுத்து அங்கு சென்று பார்த்த பொழுதுதான் அந்த இவர்களிலிருந்து காணாமல் போன அந்த நான்காவது நபர் தான் அதிலே சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். அது அதனாலே அங்கிருந்த ஊர் மக்கள் மேல உறவினர்கள் கொந்தளிப்படைந்து அந்த அந்த படைப்பிரிவுக்கு பொறுப்பாளர்களின் வாகனங்களை குறுக்கிட்டு அதில் ஒரு பெரிய ஒரு போராட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. அவர்களுக்கும் மக்களுக்கும் இடையில் ஒரு சலசலப்பு நிலைமை காணப்பட்டது. அதன் அடிப்படையிலே போலீசார் வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு நிலைமையை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக போலீசார் மேலதிகமாக வரவழைக்கப்பட்டிருந்தார்கள். இதன் தொடர்ச்சியாக அங்கே சென்ற, அதாவது இன்று காலை அங்கே சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் இந்த சம்பவத்தினை நேரில் பார்வையிட்டு அங்கிருந்த உறவினர்கள் ஊர் மக்களுடன் கலந்துரையாடியிருந்தார். அவர் என்ன கருத்துக்களை சொல்லுகின்றார் சொன்னால், இப்போதைக்கு போலீசாரிடம் தான் இந்த விசாரணையை துரித கதியில் நடத்துமாறு தான் சொல்லியிருப்பதாகவும் அவர்களின் விசாரணையின் அடிப்படையிலே இதில் என்ன நடந்தது, யார் யார் குற்றவாளிகள் என தீர்மானிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக விசாரணைகள் துரிதப்படுத்தப்படுகின்றன. துரிதப்படுத்தப்பட்டு இராணுவ அதிகாரிகள் ஐந்து பேர் சந்தேகத்தின் அடிப்படையிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். தொடர்ச்சியாக குறித்த இளைஞனின் உடலை உடற்கூற்று பரிசோதனைக்கு எடுத்துச் செல்லுமாறு mullaitivu மாவட்ட நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார். இதன் அடிப்படையில் உடலமானது யாழ் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் நடவடிக்கைகள் முதற்கட்டமாக நடைபெற்று வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இது மட்டுமில்லை, முகாமுக்கு சென்றவர்களில் இன்னொருவருக்கு முதுகில் பலத்த அடிகாயங்கள் காணப்படுவதாக ஒரு தகவல் ஒன்று வருகின்றது. அவர் mullaitivu மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இதன் மேலதிக விசாரணைகளை ஒட்டிசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான ஏனைய விவரங்கள், ஏனைய தொடர்ச்சியினை நாங்கள் அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் இதனை தெரியப்படுத்துவோம். நன்றி.
உங்க மேல நம்பிக்கை நாங்க வைக்கிறதுக்கு உங்களோட செயல்பாடு தான் செயல்பாடு தான் காரணமா இருக்கணும். ஏனெண்டா செயல்பாடுல நீங்கள் பிழையாக நடக்கிறோன்னு தெரிஞ்சா இப்ப நேற்று முழுக்க ச- சந்தேகம் இருக்கு மக்களுக்கு.
புல விட்டுட்டீங்க. நேற்றைக்கு ஃபுல்லா புல விட்டுட்டீங்க. ஏன்
சரியோ?
நேற்று ச- சந்தேகம் இல்லை, தான் உண்மையான விஷயம்.
இனியும் ச- இனியும் சந்தேகப்படுற அளவுக்கு வைக்காத.
உண்மையா நடந்த விஷயம் இதுதான்.
ஓ, அது இப்ப அதால நாங்கள் ஓரளவுக்கு கதைச்சு கொண்டிருக்கிறோம். விளங்குதா?
அந்த கொள்ளையில நல்லா அமைதியா வச்சுக்கோங்க.
நாங்க இதெல்லாம் இருப்போம். பிழையாக இருந்தால் ஒட்டு சுல்தான் அப்படி ஸ்தம்பிக்கும். நாங்கள் ரோட்டிலேயோ என்னவோ கேம்ப்லயோ இருப்போம். மக்கள் எல்லாம் விளங்குதா? விளங்குதானே?
இங்கத்தே மக்கள் எல்லாம் நல்ல உதவி.
மற்ற எங்களுக்கு அவங்க என்னத்துக்கு போனாங்கன்ற கதை வேறு. எங்களுக்கு அந்த சில விடயங்கள்ல பொறுமை காக்கணும். என்னன்னா இப்ப நீதிபதி பெறணும், அதை எடுக்கணும், சட்டப்படியானதுகளுக்கு இதுக்கும் எங்களுக்கு பிழையாக என்று தெரிஞ்சால், பிழையாக நடக்கணும் என்று தெரிஞ்சால் நாங்கள் அஹ்,
ஓ, அதுகளை நாங்க பொறுத்திருக்கோம். விலாஸ் இருக்கணுமோ நாங்களும் அதான்
நாங்கள் சம்பந்தப்பட போராட வேணும். இப்ப விளங்கு, அதுல பிரச்சனை இல்லை.
ம், புரியும்.
பாப்போம்.
அவர் முந்த இரவு போனவர் பத்தரைக்கு போக இப்படி வந்து கிடக்குறாங்க. எனக்கு யாரார் போறேன்னு தெரியும். அவரோட இவர் மட்டும்தான் போனது. சேர்ந்து என்ன வந்து ஆமிக்காரங்கெல்லாம் கையிலன்னு சொல்லிட்டாங்க. முதல்ல கண்டது யாருன்னு தெரியல. யாரோ ஓடி என்ன சொன்னாங்க, தண்ணி கேட்க கிடக்குறாங்கன்னு.
மூஞ்சி
செய்யலாதான்.
ඒක නිසා දැන් අපි
දැන් අද බයි නම් හෙට
හෙට කරනවා, හෙට උදේ කරනවා කිව්වා.
කරලා මේ වන්ට.
ඔව් ඒක දැන් ඒගොල්ලෝ අර නෝනා එහෙම ඉන්නවනේ ගිහිල්ලා නේ. ඔව්.
பயப்பட இடத்துக்கு நாங்க பயப்பட முறைப்படியா பைப்புக்கு இங்க அனுப்புவோம்.
ඒ අපිට දැන් ඒක ඒක අම්මා අපේ අපේ වැඩක් නෙමෙයි.
விருப்பம் இங்க யாழ்ப்பாணம்
ඒක ඒ වයිෆුයි එයාලයි කරගන්න ඕන එකක්. ඒක අපිට අයිති නෑ. අපිට තියෙන්නේ
அது எங்களுக்கு அதுல உரிமை வராது. நாங்க அவர் முப்பத்தி அவர் அவர் இதுல முறைப்படி இருக்கிறது அவர் மனைவியார். மனைவியாருக்கு தான் நாங்க பாரம் கொடுப்போம்.
மாமனார் போய்
දැන් අපි දැන් අරන් ගිහලා අපිට වැඩ තියෙනවා.
மனைவியாருக்கு தான் பாரம் கொடுப்போம் நாங்க.
අපි දැන් මේ ආමි ඒගොල්ලෝ රිමාන්ඩ් කරන්න හරි වැඩ තියෙනවා අපිට ඒක.
அதுக்கு நீங்க எடுத்துக்கொள்ளுங்க முடிவு. நாங்க அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுத்துக்கொள்றோம். அவங்கள அரெஸ்ட் பண்ண
රයිට් හරි. සද්ද නැතුව ඉන්න කෑ ගහන්න ගියොත් අපිට මේ ඉන්ක්වයරි කරන්න ඔයගොල්ලෝ මේ අර බොරුවට ඇවිල්ලා ආමි කැම්ප් ගාවට ගිහලා වැඩක් නෑ කියලා.
எல்லா பிரச்சனையும் நீங்க சொன்ன அர்த்தம் இல்லம்மா.
හරිද? ආමි කැම්ප් ගාවට ගිහලා වැඩක් නෑ. අපිට ඒක ඉන්ක්වයරි කරන්න දෙන්න. අපි ගියේ ඒගොල්ලෝ විභාග කරලා ඇරෙස්ට් කරන්න. ඉතින් ඔයගොල්ලෝ එතන ගිහලා කෑ ගැහුවොත් අපි කොහොමද ඒක කරන්නේ? ඔයගොල්ලෝ ඒකයි.
எங்க பிள்ளைகளை நான் போக
රයිට් රයිට් රයිට්. මේකේ ඔක්කොම ඉන්නේ ආමිගේ පිරෙන්න ඉන්නේ. ඒකට ඔක්කොම ඇරෙස්ට් කරනවා දැන්.
அந்த அளவுக்கு பேர் ஒன்றும் பாட.
இப்போ அவடத்துலேருந்து அவள் போன சத்தம் கட்டுது, கத்துன சத்தம் கத்துன சத்தம் கேட்க ஐயோ ஐயோன்னு கத்துன சத்தம் கேட்க எங்களோட மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தேன். நான் மகள விட்டு தான் படுத்திருந்தேன். மற்ற மகளுக்கு ஃபோன் எடுத்தது இப்படி யாரும் போனவையெல்லாம் இப்படி அடிக்கிறாங்க, ஆமி கணக்கு பேர் பிடிச்சி கத்துதுகள், ஐயோ ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் எல்லாரும் எழுப்பி ஓடி வந்தோம். நாங்கள் இந்த இந்த பிள்ளையும் எல்லாரும் வந்து பார்த்தா எல்லாம் நிற்கிறோம். இங்கே வைக்கக்குள்ள எங்களோட பேரனோரால தான் வெறுமையோட வச்சிருந்தோம். அடிச்சு அடிச்சு எங்களை கண்டுட்டும் அடிச்சு ஆமி வச்சிருந்தோம். கணக்கு ஆமி ஒரு ஆக்களோ அவ்வளோ பேர்த்தும் கொட்டன் கையில் எல்லாரும் டோர்ச்சி ஃபோன் டோர்ச்சி வச்சிருந்தீங்க, மற்ற டோர்ச்சும் வச்சிருந்தவங்க. அப்போ நாங்கள் வந்து கேட்க களவெடுக்க வந்தோன்னா அப்போ நாங்கள் சொன்னோம், நீங்கள் வர சொல்லி தானே வந்தவங்க, நீங்கள் வர சொல்லி தான் அவங்க வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பொ பொடியனை திருப்பி அடித்து உள்ளு கொண்டு பொடியை கத்த கத்த அடித்து உள்ளுக்கு இழுத்து கொண்டு போனவைய. ஒரு கொட்டி இருக்கு, ஓ அந்த கொட்டி ஒன்று இருக்கும், அதுக்கு உள்ளே கொண்டு போனவைய இழுத்து கொண்டு போக. அப்போ நாங்கள் போய் ஆளை நாங்கள் பைபாஸில் தான் அவையில தள்ளி விழுத்தி தான் போய் நாங்கள் பறிச்சு கொண்டு வந்தோம். நாங்கள் பறிச்சு கொண்டு வெளியில் விட ஒரு இருபது பேர் இருக்கும். திருப்பி அங்கே திரட்டி கொண்டு போய் நம்ம அவையில நாங்கள் பின்னுக்கு ஆமி நடுவில் பொடிய முன்னுக்கு திரட்டி அந்த சந்தி மட்டும் போய் திரும்பி வந்துட்டாங்க. அதில் வரைக்கல எங்கட பொடியல் அதை கண்டுட்டு இந்த பக்க பக்கத்து வீட்டு பாரு சொந்தக்கார பிள்ளைகள் கண்டுட்டு தான் வந்து கேட்டது, வாங்க ஒருக்கா போய் கேட்போம்ட்டு. திருப்பி அதில் வந்து கேட்ட இடத்துல அவங்ககிட்ட தான் சொல்லியிருக்காங்க, இப்படி ரெண்டு பேர்த்துக்கு நாங்கள் அடித்தோம், நாங்கள் ஒரு ஆளுக்கு சரியான அடி, அவருக்கு என்ன நடந்ததில்ல தேடி பாருங்க விடியறது கிடையாது. அப்போ அவங்க தான் வந்து எங்கிட்ட சொன்னாங்க, இப்படி இப்படி பிரச்சனை நடந்திருக்கு, நீங்கள் வாங்க மதுசா அந்த பொடின்ற தா மனுஷிக்கு மதுசா பேர் அவ கூட்டி கொண்டு போய் வாங்க கேம்புக்கு போவோம். கேம்புக்கு போய் வாங்க சேரும், நாங்கள் சாமான் ஏற்றி கொண்டு இருக்காங்க அந்த இதில் தெம்பில் சாமான் ஏற்றி கொண்டு வந்தாங்க. அப்போ நாங்கள் கூப்பிட்டோம், நாங்கள் சேர ஒருக்கா வாங்க அப்படின்னா ஒரு ஒரு ஆமி தான் வந்தவங்க. வரப்போ இந்த ரெண்டு பேர் பின்னால் வந்து சொன்னாங்க, நாங்கள் காணே. அப்போ நாங்கள் கேட்டோம், இப்படி மற்ற ஆளை காணையில் அவருக்கு என்ன நடந்தது? அவர் சொன்னார், நாங்கள் இவரை திரட்டி பிடிச்சி இவரை இஞ்சால கொண்டு வரைக்கல இன்னொரு ஆள் தண்ணியில் குதிச்சது எங்களுக்கு தெரியாது.